பேசுற விதம், நம்ம அலறது
பேசுகிற விதம், நம்ம அலறோம், நம்ம வந்து இது பண்ணுறோம், நம்ம வந்து அதை பயன்படுத்துகிற மாதிரியோ இல்லாட்டி அதை வந்து மிரட்டுற மாதிரியோ நம்ம பண்ணுறோம். அதனால அது மிரண்டு போய் நம்மளை வந்து தாக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது எல்லாமே பண்ணுது. ஆனால் இதே பழங்குடியினர்கள் பார்த்தீங்கன்னா அந்த யானையை வந்து சாஃப்டாக ஹேண்டில் பண்ணி அவங்க வந்து ரீ அதை வந்து திரும்பி போக வைக்கிறாங்க. ஒன்றுமே இல்லை சார், நானும் ஒரு பழங்குடியினர் ரெண்டே பேருமே வந்து ஒரு இடத்துல ஒரு அடர்ந்த வனப்பகுதிக்குள்ளே ட்ராவல் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இருந்தது. ஸோ யானையை வந்து த தண்ணி குடிக்கிறதுக்கு எங்களுக்கு எதிரில் வந்தது ஒரு எத்த ஒத்த யானை இருந்திருந்தது. அவர் ஒன்றுமே இல்லை, கீழே இருந்த ரெண்டு கல் எடுத்துட்டு கையில் வச்சுட்டு இப்படி தட்டு தட்டி தட்டி அவர் வந்து அவருடைய ஸ்லாங்கில் பேசுகிறப்ப அந்த யானை அப்படியே தவி மாதிரி போகுது. இதே வேற யாருன்னா இருந்த நம்ம மாதிரி ஆட்கள் யாருன்னா போயிருந்தோம்னா கண்டிப்பாக அது நம்மளை அட்டாக் பண்ணியிருக்கோம் நிறைய விஷயங்கள். இந்த மாதிரி நான் அவங்ககிட்ட நான் ஆமாம் எச்சரிக்கை கொடுத்துட்டு அவங்கள எச்சரிக்கை கொடுத்துட்டு அதான் சார் நம்ம வர்றோன்றதுக்காக அது வந்து அந்த இடத்துல வந்து அவங்களுடைய அந்த ஸ்லாங்கில் பேசுகிறப்ப அந்த இது அவங்களுடைய வே ஆஃப் கம்யூனிகேஷனில் பேசுகிறப்ப அதுங்களுக்கு தெரியுது இது வந்து இவங்க ஆபத்து இல்லாதவங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரியுது தெளிவாக.
ஒரு எச்சரிக்கை கொடுத்துட்டு
ஸோ அப் டைவர்ட் ஆகி வேற பக்கம் போகுது, போயிடுது.
போயிடுது.
ஸோ அவங்களுக்குள்ள அந்த இயற்கையோட சேர்ந்து இருக்கிறதால அவங்களுக்கு அந்த புரிதலும் அதனுடைய மேலே இருக்கக்கூடிய பிணைப்புமே ரொம்ப அதிகமாக இருக்குது சார்.
யானைகள் வாழக்கூடிய காடு, யானைகள் வாழாத காடு, இந்த ரெண்டு காடுகளையும் நீங்க பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன்.
ம் ஆமாம்,
என்ன என்ன வேறுபாடு இருக்குங்க பெருசா?
செழிப்பு செழிப்பில் வளர்ந்த கரைகள், செழுமையாக இருக்கக்கூடிய காடுகள்லாம் யானைகள் இருக்கக்கூடிய காடுகள்ல எல்லா இடத்துலையுமே செழுமை இருக்கும் சார்.
செழுமை
செழுமையாக இருக்கும். அந்த காடுகள் வந்து மற்ற காடுகளை விட்டு வேறுபட்டிருக்கும் சார். இப்போ என்னன்னா யானைகள் போகும்போது அந்த இடத்துல வந்து புது வகையான உயிரினங்கள் உருவாகும். இப்போ எப்படின்னா யானைகள் வந்து கிளையை உடைக்கும், இந்த இடத்துல நடந்து போகும், இந்த இதுக்கு பழைய செடிகளை வந்து உடைக்கும், மரத்தை பிடிச்சி தள்ளும். மரத்தை உடைக்கும். மரத்தை உடைக்கிறப்ப என்ன ஆகும், மரத்தை சுற்றி இப்போ கீழே வந்து ஒன்றுமே வளர்ந்துருக்காது பெருசாக, ஒரு பில்லோ ஒரு செடியோ மற்ற உயிரினங்களோ வளர்ந்துருக்காது. அது ஏன்னா வந்து சூரிய வெளிச்சம் கீழே பட்டிருக்காது. இப்போ மரத்தை உடைச்சிட்டு அது போகிறப்ப கீழே வந்து புது உயிரினங்கள் முளைக்கும்.
செடி
அந்த இடத்துல செடிகளோ பில்லுகளோ மொத்தம் முளைக்கும். அதனால மற்ற தாவர உண்ணிகளுக்கு உணவு கிடைக்கும், பூச்சினங்களுக்கு இது கிடைக்கும். அதை உடச்சி போட்ட இதுங்களை கிளைகளுமே மற்ற உயிரினங்களுக்கும் சாப்பிட்டு யானை சாப்பிட்டது போக மிச்சம் வந்து மற்ற உயிரினங்களுக்கு உணவாக இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து இப்போ
யானைகள் காட்டுக்குள்ள மரத்தை ஒடிக்கிறது, மரத்தை இடிச்சு கீழே தள்ளுறது, எல்லாமே பார்த்தீங்கன்னா மறுசுழற்சிக்கான விஷயம்.
எல்லாமே ஒரு மறுசுழற்சி தான். அந்த இடத்துல அந்த கிளை உடஞ்சி போய் அது மக்கி அதுவுமே மறுபடியும் ஒரு உரமாக மாறுது அந்த இடத்துல. இதனால பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ரீ சைக்கிளிங் வந்து கரெக்டாக நடந்துகிட்டே இருக்கும். யானைங்க இருக்கிற அந்த வனப்பகுதியில் அந்த தாவரங்களுக்கான அந்த சைக்கிளிங் வந்து கண்டினியூவாக இருக்கும். அதனால மற்ற உயிரினங்களுக்கோட பாப்புலேஷனுமே மேனேஜ்மெண்ட் ஆகும் சார்.
யானைகள் இல்லாத வனப்பகுதியாக இப்போ மாறிட்டு இருக்கு. இப்போ இந்த இடத்துங்களில் பல வகையான மர தாவர இனங்கள் முற்றிலுமாக அழிஞ்சிட்டு வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நம்ம இன்னைக்கு வந்து விலங்குகளை பற்றி நமக்கு தெரிஞ்ச விலங்குகளை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம், கண்ணுக்கு தெரிஞ்ச விலங்குகளை பற்றி பார்த்து பேசிகிட்டு இருக்கோம். இதை தவிர்த்து தாவரங்களும் நமக்கு வந்து முக்கியமான ஒவ்வொரு தாவரங்களும் ஒவ்வொரு தனித்துவமான குணாதிசயத்தோடைய ஒரு இது. ஸோ அந்த குணாதிசயங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தாவர இனங்களும் இன்னைக்கு அழிஞ்சிட்டு இருக்கு. யானைகள் இல்லாத வனப்பகுதிகளில் அந்த தாவரங்கள் முற்றிலுமாக அழிஞ்சப்பட்டிருக்கு சார். நிறைய மரங்க வந்து இன்னைக்கு வந்து கிழக்கு மலைகளில் இருக்கக்கூடிய மர இனங்கள் வந்து முற்றிலும் அழிஞ்சு போட்டதாக டிக்ளரும் பண்ணியிருக்காங்க சார். நிறைய மன மர இனங்கள்.
அது இந்த ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகளில் முழுமையாக
ஆமாம் சார், நிறைய நடந்திருக்கு சார். இந்த நூறு ஆண்டுகளில் நிறைய மர இனங்கள் முற்றிலுமாக அழிஞ்சப்பட்டிருக்காகவும் சொல்லியிருக்காங்க சார்.
யானைகளுடைய நினைவாற்றல், அதாவது என்ன சொல்ல சொல்றேன்னா, மனிதர்களுக்கு அது பல இடங்களில் பல வகைகளில் உதவியாக இருந்திருக்குங்கன்னு சொல்கிறாங்க.
ம்
குறிப்பாக அந்த சமீப காலங்களில் வரக்கூடிய வீடியோ பதிவுலாம் பார்த்தீங்கன்னா, ஒரு முதலை மானை அதை பிடிச்சிருது, யானை போய் அந்த முதலையை மிதிச்சு துரத்தி கொடுக்குறது, அதே மாதிரி ஆற்றுல ஆபத்தில் போகிற மனிதனை காப்பாற்றின மாதிரியான சில செய்திகள்லாம்
ஆ அதெல்லாம் வந்து சார் அது எல்லாமே வந்து அந்த முதலையே இது பண்ணுறது அதெல்லாம் வந்து வளர்ப்பு யானையாக இருக்கலாம், இல்லாட்டி வந்து கிராஃபிக்ஸாக இருக்கலாம், அந்த மாதிரி விஷயம் இருக்கலாம். இப்போ ஆனால் ஒரு சமீபத்தில் ஒரு ரெண்டு மூன்று ஆண்டுங்களுக்கு முன்னாடி குட்டையில் தண்ணி குடிக்க போகும்போது குட்டியை அட்டை ஒரு முதல்ல அட்டாக் பண்ணுச்சு. குட்டியை வந்து யானையோட யானை குட்டியை வந்து அட்டாக் பண்ணி யானையும் தாயும் குட்டியும் வந்து தண்ணி குடிக்க போகும்போது குட்டியை அட்டாக் பண்ண வந்தப்ப அந்த முதலையை தெருத்தி விட்டது.
யானை
அந்த வீடியோ ஒன்று பார்த்தோம். அது வந்து ரியாலிட்டி.
ரியாலிட்டி
தன்னுடைய குட்டியை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன குட்டையிலேருந்து தண்ணி அந்த தண்ணி குடிக்க போகும்போது தண்ணி வந்து முதல்ல வந்து அந்த குட்டி கவரத்துக்கு வந்துச்சு. அப்போ வந்து ஆண் யானை அந்த இது பெரிய யானை வந்து அம்மா யானை வந்து அந்த குட்டியை வந்து தெருத்தி விட்டுச்சு. அதை அட்டாக் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிச்சு.
தன்னுடைய இனத்தை பா
ஆமாம், அதே மாதிரி அந்த தண்ணியில் விழுந்து அந்த இது பண்ணிது அந்த இது காமிச்சது வந்து பார்த்தோம், நாங்களுமே பார்த்துருக்கேன். அது வந்து அந்த தாய்லாந்தில் அந்த வளர்ப்பு யானைகளில் வந்துட்டு இருக்க உடைய அதோடைய பாகன் வந்து தண்ணியில் குதிச்சு இது பண்ணுற மாதிரி அந்த பிணைப்பு, அது யானைகளுக்கும் அந்த பாகனுக்கு இருக்கக்கூடிய பெரிய தொடர்புல அந்த வந்து விளையாட்டுத்தனமாக அந்த இது காப்பாற்றுற மாதிரியான வீடியோ தான் சார்.
பாகனுக்குள்ள தொடர்பு காப்பாற்று
மற்றபடி இயல்பாக அந்த மாதிரியான இது சுபாவங்கள் கிடையாது சார்.
இயல்பா இருக்காது,
அதோடைய இனத்தை தாக்கு தான் இனத்தை காப்பாற்றுறதுக்கு தான் எல்லா இனமுமே இங்க போராடுமே தவிர்த்து மற்ற இனத்தை காப்பாற்றுறதுக்கு பெரும்பாலும் போராடுறது கிடையாது சார்.
முயற்சி பண்ண வாய்ப்பு குறைவு.
ஏ வாய்ப்பு குறைவு சார் உண்மையாலே.
யானையினுடைய நினைவாற்றலை விடவும் அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு
நம்மள சார், நம்ம அதை நம்மளுடைய யானைகளுடைய நினைவாற்றலையும் நம்ம நினைவாற்றலையும் எந்த விதத்துலையும் கம்பேரிசன் பண்ணவே முடியாது. தராசுல வச்சோம்னா நமக்கும் எங் நம்ம ஒரு ஒரு இன்ச்சு கூட நான் ஒரு மேலே ஏற்றுறது. ஆனால் அந்த அளவுக்கு யானைகளுடைய நினைவாற்றல் ரொம்ப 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 அதிகம் சார். யானைகளை நீங்கள் வந்து எப்படி சொல்லணும், அதான் நான் முன்னையே உங்களுக்கு சொல்லியிருந்தேன், வழித்தடுகள் ஜெனட்டிக்கல் மெமரி பவர் வந்து எலிஃபெண்ட்டுக்கு இருக்குன்னு சொல்லி ஒரு இது இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்கேன்.
மூணு தலைமுறைக்கு
அந்த மாதிரி யானைகளுக்கு வந்து நினைவாற்றல்ன்றது ரொம்ப ரொம்ப அதிகம் சார். அது highly intelligent and highly technic technological. அந்த ஒரு இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு இடத்துல இந்த இடத்துல இப்போ எலக்ட்ரிக் ஃபென்சிங் இருக்கும். ஸோ அவன் போட்டு ஒரு லைட்டை போட்டு வச்சுருப்பான். ஸோ அந்த இடத்துல எலக்ட்ரிக் ஃபென்ஸ் மாதிரி இந்த மாதிரி ஃபென்ஸில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த எலக்ட்ரிக் ஃபென்ஸ்லேருந்து அந்த ஃபென்ஸை வந்து எப்படி டேமேஜ் பண்ணணும்னு எனக்கு தெளிவாக தெரியும்.
ஸோ இந்த இந்த எலக்ட்ரிக் ஃபென்ஸு மேலே ஒரு கட்டை எடுத்துகிட்டு வந்து போடுறது, இல்லை அந்த கம்பத்தை எப்படி கீழே தள்ளுறது,
பார்த்துருக்கீங்க.
அது எப்படி கீழே தள்ளுறது எப்படின்றத பார்த்துட்டு அந்த இடத்துல அதை எலக்ட்ரிக் ஷாக் அடிக்காமல் அது எப்படி மைக்ரேட் ஆகி அந்த தோட்டத்துக்குள்ளே போகணுன்ற அளவுக்கு அதுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கு சார். அது ஒரு கட்டை எடுத்துகிட்டு வந்து போடணுன்றது எப்படி சார் ஒரு ஒருத்தர் தெரியாது இல்லையா? அது ஒரு கட்டை எடுத்துகிட்டு வந்து போட்டு அதை அமுக்கி, ஆமாம், மத் அதை இது மேலே எலக்ட்ரிக் ஃபென்ஸுன்றனா எலக்ட்ரிக்கல் இருக்காது, அது ட்ரிப்பர் ஃபிக்ஸு எர்த்து போகிற மாதிரி இருக்கும், ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க.
மணியாடின மாதிரியே ஷாக் ஆகி
ஷாக்கை லைட்டாக ஒரு வைப்ரேஷன், ஒரு மைல்டு ஷாக் இருக்கும். ஒரு ஒரு ரெண்டு செகண்டு மூணு செகண்டு தான் அந்த ஷாக் இருக்கும்.
உயிர் போகாது,
ஆஹா, உயிர் போகாத, ட்ரிப் ஆகிடும். அடுத்த செகண்ட் அது ஒரு ஒரு பத்து செகண்டு கேப்பில் மறுபடியும் அந்த ட்ரிப் ரீலோட் ரீலோட் ஆகிடும். அது மாதிரி அது ஒரு மிஷினரிஸ் இப்போ வந்துருச்சு. ஒரு பத்து ட்ரிப்பு, ஒரு பத்து இது போட்டு விட்டா, ட்ரிப்பர் போட்டு விட்டா போதும். ஒரு ட்ரிப்பர் ஒரு ரூபா ரெண்டு ரூபா தான் ட்ரிப்பரு. அது ஒரு லாக் பண்ணி விட்டாங்கன்னா ஒரு பத்து ட்ரிப்பு, ஒரு ட்ரிப்புக்கு அடித்து ஒரு அடுத்து ரெண்டு மூணு செகண்டுக்கு அப்புறம் கேப் இருக்கும். அந்த கேப்பில் அது குச்சி தூக்கி போடும்.
காசு
அந்த கொம்பை தூக்கி போட்டு இது பண்ணி மெரிச்சு அந்த கொம்பு மேலே ஏறி அந்த பக்கம் வரும். அந்த அளவுக்கு பண்ணி விடும்.
அந்த அளவுக்கு சாதுரியம் பிடிச்சது.
அந்த அளவுக்கு சா அந்த டேமேஜ் ஆகிடுச்சுன்னா அதுக்கு ஷாக் வருதா இல்லையா அந்த டச் பண்ணி பார்க்கும். இது பண்ணி தொட்டு தொட்டு பார்க்கும் லைட்டாக. இந்த அளவுக்கு அரிது வரும்.
இந்த கம்பி இருக்குதுன்னா அது தும்பிக்கை அப்படி மடக்கி கிட்டக்க எடுத்துட்டு போய் சென்ஸ் பண்ணணும்.
அந்த முடி டச்
டச் பண்ணாம.
டச் பண்ண
பண்ணாமல் அந்த முடி இது வந்து தூக்கும் இல்லைங்களா? அந்த எலக்ட்ரிக் இது வர்றப்ப முடி கிட்ட வர்றப்ப அந்த முடி அந்த இது இருக்கிற அந்த இது வரைக்கும் அதை சென்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கு இப்போ அந்த அளவுக்கு. அதே மாதிரி நம்ம அந்த
அது எல்லா இடத்துலயும் நடக்குது, எல்லா வில்லேஜஸ்க்கும் தெரியுது.
சரி,
நான் என்னென்ன வேலை பண்ணுவேன்.
குழி தோண்டி வச்சிங்கன்னா யானைகள் வராமல் இருக்கிறதுக்கு அகழிகள் தோண்டுவாங்க. இப்போ அந்த அகழியிலையுமே எப்படி இறங்கி ஏறணுன்ற அளவுக்கு அதுங்க வந்து திங்க் பண்ணி அகழியிலேருந்து இறங்கி ஏறதுக்கும் வழி பண்ணுது. இப்போ ஒரு காலை விட்டு கீழே இறங்கி அந்த காலில் வந்து வச்சுட்டு இந்த பின்னாடி காலில் இருந்து இப்படி ஒரு காலில் இப்படி திரும்பி ரொட்டேட் ஆகி திரும்பி இதில் ஏறுது ரிவர்ஸில்.
அந்த அளவுக்கு பக்குவம்.
அந்த அளவுக்கு பக்குவமாக வந்து அதுங்க திங்க் பண்ணி மெமரிக்கலாக மென்டலி வெரி ஹை.
மசினகுடியெல்லாம் நம்ம ஃப்ரெண்டு தோட்டம் இருக்கு, மேலே புளி காய போட்டிருக்காங்க. இது
வீட்டுக்கு மேலே இது
வீட்டுக்கு மேலே அது என்ன சொல்லுவாங்க, அது மேலே ஓப்பனாக இருக்கும்ல,
காரை மொட்டை மாடியில்
ஆமாம், மொட்டை மாடி
எது வேணாலும் மொட்டை மாடி. அதில் புளி காய போட்டுவாங்க. டெய்லி புளி குறையுது.
போட்டு வந்த புலி இல்லை,
இல்லை என்னடா என்னன்னு கட்சியில் பார்த்தாக்கா இந்த யானை வருது. அந்த படிக்கட்டில் ஏறி மேலே போய் மொட்டை மாடிக்கு சாப்பிட்டுட்டு ரிவர்ஸில் இறங்குது அப்படியே.
திரும்பி இறங்க முடியாத சூழல் ரிவேர்ஸ்ல இறங்கி
இந்த குட்டி யானைங்கெல்லாம் கொஞ்சம் இதுவாக இருக்குங்க.
எல்லாருக்கும் தெரியும் அது.
இந்த மாதிரிலாம் இருக்குது, நிறைய இருக்குது.
நிறைய இவங்களே நிறைய காமெடி இருக்குது, நடந்துகிட்டே இருக்கும்.
நிறைய சுட்டித்தனம் சுட்டித்தனம் அதிகமாக இருக்கும்.
பெரிய தமாஷா இருக்கும்.
அவங்களுக்குள்ளேயே ஒரு நகைச்சுவையான நிகழ்வு தான் நடக்கும்.
ஆமாம், அந்த மாடுங்க காட்டு மானுங்கன்னு சொன்னால் குருவி போயிட்டு அது அதை குத்தி அந்த குச்சியெல்லாம் எடுத்துருங்க, அது அலோவ் பண்ணும். அது கொக்கு எல்லாம் இருந்துச்சுன்னா பக்கத்துலேயே அதுங்க போகிற இடத்துல யானை போகுது, பின்னால் கொக்கு போயிட்டே இருக்கும்.
அது போய் அதை
அது எடுத்து புல்லை பிடுங்கிடுச்சுன்னா அதில்
அதில் மண்புழு அந்த குச்சி பூச்சிங்களாம் இருக்கும். அந்த பு- புல்லை வந்து பிடுங்கி தட்டும். அதை வந்து மண்ணை தட்டிட்டு அதுக்கப்புறம் தான் பில்லை சாப்பிடும்.
நம்ம நம்ம விவசாயம் பண்ணும்போது டிராக்டர் போச்சுன்னா பின்னாலேயே போகுது
அதை தட்டுறப்ப
கொக்கு போகுதுல்ல,
பார்த்தீங்களா, அது மாதிரி அனிமல்ஸ் <laughs>
ஆமா, அந்த பில்லை வேரோடு பிடுங்கி தட்டிட்டு சாப்பிடுவோம். அந்த தட்டுறப்ப அதுல இருக்க பூச்சி, மண்புழு, மண் எல்லாம் கீழே விழுந்துரும். அப்ப அந்த இடத்துல கு- கொக்கு அந்த இது வந்து அந்த இருக்க பூச்சி பு- புழுக்களை வந்து சாப்பிடும், எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
nothing is waste, nothing is in waste in nature.
ஆமா,
எல்லாத்துக்கும் யூஸ் வச்சு தான்.
கண்டிப்பா. ஆமா, இது நம்ம டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தாலே வ- வ- இதுவா இருக்கும் நல்லா.
ஒன்றும் இல்லை, கொரோனா ஆச்சே, அப்போ எத்தனை அனிமல்ஸ் வெளில வந்து ஃப்ரீயாக இருந்துச்சு.
ம்.
எல்லா இடத்துலயும் வந்து வந்து போயிட்டு இருக்கு.
அனிமல்ஸுக்கெல்லாம் கொண்டாட்டம். கொரோனா வந்தது ரொம்ப கொண்டாட்டம் அதுக்கு.
ஆ, இன்னொரு விஷயம்,
போக்குவரத்து நின்று போனது பிறகு ரோட்ல ஃப்ரீயா போயிட்டு இருக்கு.
உள்ள அனிமல்லாம் ரோடுக்கு வந்துட்டு
ரோட்டுக்கு வந்து ரெண்டாவது விஷயம் வந்து இந்த ரெண்டு அந்த ரெண்டு வருஷம் அனிமல்ஸ்ல நம்ம ஃபுல்லா வந்து இந்த பொல்யூஷன் ஃபுல்லா கண்ட்ரோல் ஆயிடுச்சு.
சுற்றுச்சூழல் இங்கேயும்
சுற்றுச்சூழல் எல்லா இடத்துலையுமே. அதுக்கு அடுத்த ரெண்டு வருஷம் மூணு வருஷமா இப்போ நமக்கு மழை நல்லா சு- எல்லா இடத்துலையும் மழை நல்லா இருக்கு, வறட்சி கம்மியா இருக்கு, வறட்சியே இல்லாம இருக்கு.
வறட்சியே இல்லாம இருக்கு.
ஒன்லி ரீசன் அந்த ரெண்டு வருஷம் நம்ம வந்து குவைட்டா இருந்தது தான். நம்ம பொல்யூஷன் கண்ட்ரோல், பொல்யூஷன் வந்து இதுவா இருந்தது அந்த ரெண்டு வருஷம் தான்.
பொல்யூஷன் எத்தனை பண்ணிட்டாங்க. மேலே ஏர் பொல்யூஷன் எவ்வளோ நடந்தது, ரீசன் தான் அப்படி ஆகிப்போச்சு.
எல்லாமே கண்ட்ரோல் ஆயிருக்கு. ஆமா, அந்த ரெண்டு வருஷம் நம்ம அஹ், இது பண்ணாம டிஸ்டர்ப் பண்ணாம ஹியூமன்ஸ் இது வைல்ட் லைஃபை நேச்சரையே டிஸ்டர்ப் பண்ணாம இருந்த ரெண்டு வருஷம். அதுக்கு அடுத்த வர நம்ம இந்த மூணு நாலு வருஷமா நம்ம நல்லா என்ஜாய் செழிப்பா இருக்கிறோம் இயற்கையில. இதுதான்
அதே மாதிரி சார் விலங்குகள் கணக்கெடுப்பு இருக்காங்க இல்லையா, புலித்தடங்கள், நான் இதை எப்படி சார் கண்டுபிடிக்க முடியுது?
அதாவது ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஐடென்டிஃபிகேஷன் சிக்னேச்சர் சிக்னேச்சர்.
சார். இப்போ பக் மார்க்குன்னு வாங்க சார். இப்போ எக்ஸாம்பிளுக்கு டைகர்னா பக் மார்க்ஸ்னு சார். டைகர்ஸ் இவங்களுக்கெல்லாம் பக் மார்க்ஸ்ன்னுவாங்க. கால் தடங்கள். ரெண்டாவது ப- கீறல்கள், மரத்துல கீறல்கள், அதோடைய ஆஹ், த- தடத்துல இருக்கக்கூடிய கீறல்கள், த- அப்புறம் வந்து அதோடைய விட்டை, இந்த மாதிரி இதுங்களெல்லாம் வந்து சைஸ் வைஸ் வேரியேஷன் ஆகும் சார். இந்த இடத்துல இந்த பார்வையில் பார்த்துருக்கணும் அப்படின்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு காரிடார் ஒரு ரேடியஸ்க்குள்ளே வந்து இத்தனை இருக்குது, எத்தனை கால் தடங்கள் எவ்வளோ இருக்குது, அது அளவுகள் இதெல்லாம் வந்து நம்ம ப- முன்னெல்லாம் என்ன பண்ணுவோம், பிளாஸ்டர் பிளாரிஸ் கையில் எடுத்துகிட்டு போவோம்.
அளவு என்ன
மாவு தண்ணியை ஊற்றி ஒரு சின்ன ஒரு கட்டை மாதிரி வச்சுருவோம். ஒரு கட்டை சதுரமாக கட்டை இருக்கும். அந்த கட் கால் தடம் இருக்கக்கூடிய இடத்துல வச்சுட்டு பிளாஸ்டர் பிளாரிஸை ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோன்னா அது ட்ரை ஆகி கட்டி ஆகிடும். இப்போ என்ன பண்ணுவோம், அந்த கால் தடம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு அந்த இதுக்கு இது இந்த சைஸ் இருக்குன்றதெல்லாம் கற்றுட்டோம். இப்போ வந்து ரொம்ப இப்போ அட்வான்ஸாக வந்துருச்சு. ஜிபிஎஸ் கேமராவோட சேர்ந்து நம்ம ஆப்லாம் வந்துருச்சு. நம்ம பேட்ரோலிங் ஆப் அது இதுன்னு வந்துருச்சு. ஸோ இப்போ பேனாவோ ஸ்கேலை வச்சுட்டு நம்ம வந்து அந்த ஸ்கேல் எடுத்து அதை வச்சு எடுத்தால அது தெளிவாக தெரிஞ்சிடுது.
ஸ்கேன் பண்ணி எடுத்து
அது அந்த இடத்துல ஜிபிஎஸ் லொக்கேஷனோட சேர்த்து வந்துடுது. இப்போ ரெண்டு விதமான சென்சஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க சார். ஒன்று வந்து pre monsoon and post monsoon சென்சஸ்ன்னு சொல்லிட்டு ஏப்ரல் மேலே ஒன்று ஒரு சென்சஸ் எடுப்பாங்க. மறுபடியும் டிசம்பரில் ஒரு சென்சஸ் சென்சஸ் எடுப்பாங்க சார். வருஷத்துக்கு ரெண்டு தடவை வந்து டைகர் சென்சஸ் வந்து எடுப்பாங்க. இந்த டைகர் சென்சஸ் மீன்ஸ் இந்த டைகர் ஒண்டி இல்லாமல் சிறுத்தை, இந்த கரடி, இந்த மாதிரி சேர்ந்து வரும். அதே மாதிரி யானைகளுக்கு தனியாக ஒரு சென்சஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. இப்போ ரீசன்ட் டைம்ஸில் யானைகள் கணக்கெடுப்புன்னு தனியாக பண்ணுறாங்க. ஆமாம், அதே மாதிரி வந்து பிப்ரவரி மார்ச் டைம்ஸில் பறவைகள் கணக்கெடுப்புன்றது ஒன்று பண்ணுறாங்க இப்போ சமீப காலமாக. இதில் வந்து பறவை கணக்கு கணக்கெடுப்பில் ஃபஸ்ட்டு வந்து இந்த நீர்நிலை பறவைகள், அடுத்து வந்து டெரிட்டோரியல் பறவைன்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான பறவைகள் இருக்குன்றதால ரெண்டுத்துக்கும் தனித்தனியாக வந்து சென்சஸ் எடுக்கிறாங்க. இப்போ சமீப காலமாக இந்த மாதிரி சென்சஸ் இதெல்லாம் எடுக்கிறப்ப ஆவரேஜாக இதுங்களோட பாப்புலேஷன்ஸ் என்னன்றது நம்ம அப்ராக்சிமேட்லி தெரிஞ்சுக்கிறோம் சார். நம்ம வளர்ச்சி இருக்கா டவுனில் இருக்கான்றதை தெரிஞ்சுக்கிறது முடியுது.
வளர்ச்சின்னு இருக்கு அந்த உங்களுக்கு.
ஸோ இதன் மூலிமா அதை மேம்படுத்துறதுக்கு என்ன மாதிரியான வழிகளோ அதுக்கான திட்டங்களோ வந்து அரசாங்கம் எடுத்து எடுத்துகிட்டு இருக்காங்க, முன்னெடுப்புகளை எடுத்துகிட்டு இருக்காங்க.
நீங்க காட்டுக்குள்ள போகும்போதெல்லாம் புலித்தடங்கள்.
அதாவது கேட் ஃபேமிலி, டாக் ஃபேமிலின்னு சொன்னேன்ல, பூனை குடும்பம், நாய் குடும்பம்னு.
ஆமா சார், ஏற்கனவே சொன்னேன்.
நாய் குடும்பத்துக்கெல்லாம் நகம் இருக்கும், மார்க்.
மார்க் இருக்கும். நகம் வந்து பாதத்தில் வந்து யானை இதுக்கு பூனை இனங்களுக்கு நகம் உள்ளே இருக்கும்.
பூனை குடும்பம் இருந்துச்சுன்னா நகம் இருக்காது.
வேட்டை தான் வேட்டையாடுற போண்டி தான் வெளியில் வரும்,
குறி தேவையான டைம்ல தான் அது விரிக்கும்.
உள்ள வச்சு
வெளியில் வரும். ஆனால் நாய் இனங்களுக்கு எப்பயுமே நகம் வெளியிலே இருக்கும், ஃபிக்ஸடாக இருக்கும்.
அது வந்து இது ஆகும்.
அதை வச்சு நம்ம இது நாயோடைய கால் தடமா பூனையான்னு தெரிஞ்சுக்கலாம்
இது நாயா பூனையா தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் அது சிறுத்தையா புலியா.
அப்படின்றத பார்ப்போம்.
இது கரடி கரடி நடந்து போச்சுன்னா சின்ன பையன் நடந்துட்டு போறான்.
இப்போ ஆமாம், மனிதனோட கால் தடம் மாதிரியே இருக்கும்.
மனித மனித கால் தடை மாதிரியே இருக்கும் அது கரடி.
ஆமாம், கரடியோட இது
இது நம்ம ஏமாந்துருவோம், யாரோ பையன் ஓடி இருக்கான்னு பார்த்தா அது கரடி போயிருக்கும்.
கரடி போயிருக்கும். இதுலயே இப்போ ஒன்பது இன்ச்சு வரைக்கும் இருக்குன்னா அது சிறுத்தையுடைய கால் தடம். ஒன்பது சென்டிமீட்டருக்கு மேலே பதினோரு சென்டிமீட்டருக்குள்ள இருக்கு அப்படின்னா அது வந்து அப்போ சிறுத்தையோட கால் தடம். அதற்கு மேலே இருக்குன்னா அது புலியோட கால் தடம்ன்ற மாதிரி சொல்லுவோம். இதுலயே வந்து குட்டிங்க இருக்குதுன்னா குட்டிங்களுடைய க சிறுத்தைகளும் அது சொல்லலாம். அது குட்டிங்களுதும் பெரும்பாலும் சிறுத்தை குட்டி புலிகளுடைய கால் தடமும் கிட்டத்தட்ட சிறுத்தைகளோட கால் தடம் மாதிரி தான் இருக்கும். பட் வந்து பெருசு கூட இருக்கும்ன்றதால நம்ம அந்த இது வச்சு பெருசு புலியா சிறுத்தைன்றது கண்டுபிடிக்கலாம்.
அழுத்தம் அதிகமா இருக்கு.
ஆமாம், அழுத்தங்கள்,
பிளான்டி பிளான்டிகிரேட், டிஜிட்டிகிரேட் அப்படின்னு சொல்லி அது பாதங்களை வைக்கிறாங்க, தெரியுதுங்களா? பிளான்டிகிரேட்டுன்றது குழம்புங்க,
ம் கொழும்புகள், இந்த
டிஜிட்டிகிரேட்டு இது அந்த பா பாதம் பாதம் இல்லை, இது குழம்பு, அது பா இதுதான் அனிமல்ஸில் இருக்கிறது.
பாவம்.
ஓம்னிவரஸ், கார்னிவரஸ், ஹெர்பிவரஸ், இன்னொன்று இருக்குது இன்செக்டிவரஸ் ஒன்று,
கார்னிவர்ஸ், ஹெர்பிவோரஸ்ன்னு சொல்லி செப்பரேட் பண்ணுவாங்க. இன்செக்டிவோரஸ், ஆமாம்.
அது பூச்சிங்களை பற்றி.
ம்
அது அது ஒரு
அது ஒரு
ஆமாம், அது தனி இது சார். இன்செக்டிவோரஸ் தனி.
இது இதில் வந்து பிளான்டிகிரேட்டா டிஜிட்டிகிரேட்டா அப்படி பண்ணுங்க. நம்ம மனுஷனுக்கு இருக்கிற மாதிரி தான் கால், பின்னால் ஹீல், தெரியுதாங்களா, பாதம், அதே தான் அது பிரிஞ்சிருக்கும், அது டிஸ்டன்ஸ் வேறு மாதிரியா இருக்கும்.
ஆமாம்.
பட்டு இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம் பண்ணுறது.
ம்
இப்போ நீங்கள் குழம்பு இருந்துச்சுன்னா அது எல்லாமே இது கிடையாது.
புல்லுன்னு கிடையாதுங்க.
ஏன்னா பன்னிக்கும் குழம்பு தான்.
பன்னிக்கு குழம்பு இருக்கும், இது இதுக்கும் மானுக்கும் குழம்பு இருக்கும்.
சரிங்களா? பன்னி கறி சாப்பிடும். சரிங்களா? அசை போடாது அது.
பன்னி ஆசைப்படாது,
முழுங்கிடும், டபுக்கு டபுக்குன்னு முழுங்கிடும்.
அசை போட்டாதான் அது இது புல் உண்ணி, புல் உண்ணி இல்லை, என்ன
புல்லுண்ணியா வரும்.
தாவர உண்ணிகள்.
தாவர உண்ணி.
தாவர உண்ணி, சார் சார் தாவர உண்ணி. ஓ, பன்னி ஆசைப்படாதனால அது தாவர உண்ணியா, தாவரங்களை சாப்பிட்டாலும் அது தாவர உண்ணி அல்ல.
அது ஆமாம், அது வந்து கர்னிவரஸ், இது ஹெர்பிவரஸ், ஹெர்ப்ஸ் சாப்பிட்றது.
கனி. இந்த பறவைகள்ல வவ்வால் காடுகளுக்குள்ள அதிகமா இருக்கிற பறவைகள் சார்
நான் வௌவால் பரவலாக எல்லா பக்கமே இருக்கும் சார், எல்லா பக்கமே இருக்கும்.
எல்லாம்
திருச்சி
வௌவால்கள் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு இருக்கு சார். எலிஃபண்ட் மாதிரி வௌவ பறவை இனங்களில் வௌவாலோட முக்கியத்துவம் ரொம்ப ரொம்ப அதிகம் சார். ஏன்னா வந்து சீட்ஸை ஸ்ப்ளிட் பண்ணுறதுல ரொம்ப முக்கியத்துவமான ஒரு இது சார் பறவை இனங்கள் வௌவால்கள். ஏன்னா வந்து பழம் பெரும்பாலும் நம்ம ஏரியாக்களில் இருக்கிறது பழந்தின்னி வௌவால்கள் தான் இருக்குது நம்ம இடத்த பெரும்பாலும் எல்லா பக்கமே பெரும்பாலும் நம்ம ஏரியாவில் இருக்கக்கூடிய நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய பெரும்பாலும் வௌவால்கள் பழம் தின்னி வௌவால்கள் தான்.
இங்க ஊர் பக்கத்துல இருக்கிறது பழம்.
இதில் இந்த வௌவால்கள் வந்து பார்த்திங்கன்னா பழங்களை தி பழங்களை தின்னி இரவு நேரத்தில் அந்த பழம் செடிகளை தொங்கி அந்த பழத்தை சாப்பிட்டுட்டு அதோட சீட்ஸை எடுத்துகிட்டு போய் பறக்கிறப்ப ஸ்ப்ளிட் பண்ணி விட்டுட்டே போகும் சார். ஸோ அப்போ வந்து அந்த இடத்துலேருந்து அந்த சீட்ஸ் வந்து நல்லா இதுவாக இருக்கும் சார். எப்படி சொல்கிறது, யானைகளுடைய லட்டியில் எப்படி செமி டைஜஸ்டிக்காக இருக்குமோ சீட்ஸ்லாம், சேம் அதே திங்ஸ் தான் இதில் இது. ஆமாம், நல்ல வீரியத்தோட இதுவாக இருக்கும்.
என்னன்னா அது வந்து இது லெட் இது டிராப்பிங் போடாது, வாயிலேருந்து வாயிலே வாய் வாயிலேருந்து தான்
வாமிட்டா
இல்லை அதுவுமே இருக்குது சார். இல்லை சார், வாமிட்டிங் பண்ணுறது இது பண்ணும் சார், அது இதுவுமே பண்ணும்.
இருக்குதா
அதோடைய இதுக்கு குகைகள்லேருந்து ஒரு சில நாடுகள்லேருந்து கு குகைகள்லேருந்து அந்த வௌவால் கழிவுகளை வந்து இதுவாகவே உரமாகவே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
அந்த கழிவு வாய் வாலியா வந்ததுன்றாங்க.
பல இல்லை இல்லை சார், ரெண்டுமே அது பண்ணலாம்.
அதுதான் அதுதான்
செமி டைஜஸ்டிக்காக இருக்கலாம், அப்படி இருக்கலாம். பட் வந்து இதுவுமே அது டா இதுவுமே பண்ணும். அது மோஷன் சென்சஸுமே இருக்குது, அதுக்குமே இருக்குது.
மோஷன்.
ஸோ அதனால் அந்த அதோடைய க கழிவுகளுமே ரொம்ப காஸ்ட்லியாகவுமே ஒரு ஃபெர்டிலைசராகவும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க பல நாடுகளில். இங்கே ஈவன் லைக் இந்த இந்த சைனாலுமே நம்ம குகைகள் இதுக்காகவே செயற்கை குகைகளை உருவாக்கியிருக்காங்க.
ஓ, உரங்களை எடுக்கிறதுக்காக
வௌவால்களுடைய கழிவுகளை எடுக்கிறதுக்காகவே செயற்கை குகைகளை உருவா உற்பத்தி செஞ்சு அதுங்களில் வௌவால்களுக்கு இருட்டான தங்கிறதுக்கான ஒரு இது ஏற்படுத்தி அதில் இருந்து வரக்கூடிய கழிவுகளை தன்னுடைய ஃபார்ம் லேண்ட்ஸ்க்கு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. காஸ்ட்லி ஃபெர்டிலைசராகவும் இது பண்ணிட்டு இருக்காங்க பல நாடுகளில். இப்போ இந்தியாவிலுமே ஒரு ரெண்டு மூணு பேர் அந்த வந்து கான்செப்டை ஸ்டார்ட் பண்ணி அவங்களோட இதுவுமே இது பண்ணிட்டு இருக்காங்க.
முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், இந்த முயற்சியும் பண்ணி இதை எடுத்துட்டு இருக்காங்க ஒரு சிலவங்கள. இங்கே தமிழ்நாட்டிலுமே ஒரு பாண்டிச்சேரி பக்கத்தில் இப்போ ஒருத்தர் பண்ணிட்டு இருக்காரு இதே மாதிரி.
மாட்டு சாணம் போதா துபாய்க்கு?
ஆமாம்,
ஏற்றுமதி
மாட்டு சாணம் போறீங்க சார், பில்லு போகுது சார். இங்கேருந்து ஆஸ்திரேலியாவுக்கு பில்லு போகுது நம்ம தமிழ்நாட்டிலேருந்து.
அருமை.
தீவன பயிர்கள் இங்கேருந்து ஆஸ்திரேலியா போகுது, ஆஸ்திரேலியா போகுது, அரபிக் கண்ட்ரிஸ் போகுது. இங்கேருந்து இந்தியாவில இருந்து கண்டெய்னர் கண்டெய்னர் ஒரு நாளைக்கு பல டன் வந்து பச்சை தாவரங்களை வந்து பண்ணி பதப்படுத்தப்பட்டு மேற்கு மேற்கு நாடு நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். வறட்சியான நாடுகள்ல எல்லாமே ஆஸ்திரேலியாவிலேருந்து ஒவ்வொன்றுத்தையும் டெய்லி கண்டெய்னரிங் பண்ணி டெய்லி நடக்குது. லட்சக்கணக்கான டன்னு வந்து டெய்லியும் நட இங்கேருந்து எக்ஸ்போர்ட் ஆகுது பச்சை தீவனங்கள். குறிப்பாக இந்த ஆந்திரா பவுண்டரியில் இருக்கக்கூடிய எல்லா பெரும்பாலும் விவசாயிகள் வந்து இன்றைக்கி அந்த இதுக்குமே போயிடுறாங்க. நிறைய இடத்துல பண்ணிட்டு இருக்காங்க.
தீவன புள்ளி
தீவன புல்லை எக்ஸ்போர்ட் பண்ணுறதுலையுமே பெரிய ஒரு இது பண்ணிட்டு இருக்காங்க. டேர்ன் ஓவர் பண்ணுறாங்க, க்ரோஸ் அண்ட் க்ரோஸில் டேர்ன் ஓவர் பண்ணுறாங்க இந்த இடத்துலலாம்.
எதிர்பாராத விதமா நேற்றுக்கு நானும் முகிலன் ரெண்டு பேரும் தான் சந்திச்சு பேசுறதா இருந்தது. நீங்க இங்க வர்றதுங்கிறனால நம்ம எல்லாமே மூணு பேர் ஒன்று சேர்த்தேன்.
ஆமா.
ஏற்கனவே Shiva media வில் உங்களுடைய நேர்காணலை பார்த்த பலர் நிறைய கேள்விகள் உங்கள்கிட்ட கேட்டிருப்பாங்க.
ஆமா.
கேட்க
கேட்டாங்க, நான் பதில் சொல்ல. நீங்க ஒரு ப்ரோக்ராம் போடுங்க, நான் எல்லாத்துக்கும் ஆன்சர் கொடுக்குறேன்.
அதான் சார், இனிமேல் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் துப்பாக்கி பற்றி, காடுகள் பற்றி, காவல்துறை பற்றி, விலங்குகள் பற்றி நமக்கு தெரிஞ்சு
சரிங்களா? எல்லாத்துக்கும் ஆன்சர். சில சில இது பாயிண்ட்ஸ் வந்து அவங்க நோட் பண்ணது கரெக்டு, நான் அது தவறாக சொல்லியிருக்கேன், அதுவும் நான் கமிட் பண்ணுறேன்.
ஆ அது எல்லாத்தையுமே நம்ம பேசிடுறோம். நான் இதையெல்லாம் ஒரு வரிசைப்படுத்திக்கிறேன்.
ஏன்னா என்ன ஆச்சுன்னா ஆக்சுவலாக நீங்கள் சீக்கிரமாக போகணுன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஃபைவ் ஹவர்ஸ் பண்ணோம்.
ஆமாங்க, சோர்ந்துட்டோம்.
நான் ரொம்ப டயர்டாகிட்டேன், தெரியுதுங்களா? அது இல்லாத வெயில் வேணும்னு சொல்லி வெயிலில் வேற உட்காந்துட்டோம். நம்ம நம்ம சாப்பிடக்கூட இல்லை, தெரியுதுங்களா?
ஆமாம், இல்லை
என்ன பேசுகிறோன்னு அந்த மாதிரி நிலை ஆகி
ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் சரியா பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஆ அப்படியே டிடீரியேட் ஆகிக்கிட்டே வந்துருச்சு.
அதுக்கப்புறம் அது பாட்டுக்கு போக ஆரம்பிச்சு
கீழே இறங்கிட்டு வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது நம்ம பசி வெயிலில் உட்காந்து கண்டினியூவாக பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இது ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதில் வந்து நம்ம மிஸ்டேக்ஸ் நடந்திருக்கும்.
நடந்திருக்கு. இல்லை, இனிமேல் நான் அந்த ஏற்கனவே அவங்க கேட்டிருந்த சில சந்தேகங்கள்லாம் இருந்துங்க. அது இனிமேல் ஏதாவது கேட்கறதா இருந்தாலும் எல்லாத்தையும் நான் எடுத்து
இனிமேல் ஒன்றுக்கு வந்து என்கிட்ட கேட்டுக்கோங்க. ஃபைனல் ஆப்ரேஷன்னு என்னன்றது நான் கிளியர் பண்ணி சொல்கிறேன் உங்களுக்கு.
ரைட் சார், அதோட நம்ம அடுத்த வாரத்தில் சந்தி
ஃபைனல் அதுதான் உங்களுக்கு தேவை, தெரியுதுங்களா?
அடுத்த வாரம் நம்ம
ஃபைனல் ஆப்ரேஷன் ஆக்சுவலாகன்றது இன்னைக்கு எல்லா ஸ்டோரியெல்லாம் வரட்டும், நான் சில பாயிண்ட்ஸ் எடுத்து வைக்கிறேன், யோசித்து பார்த்து அவங்க டிசைட் பண்ணிக்கிட்டோம்.
சரியா இருக்கும் டிசைட் பண்ணிட்டு அதை நம்ம அடுத்த வாரத்தில் நம்ம சந்திப்போம் சார்.
எப்போ வேணாலும் நோ ப்ராப்ளம்.
கண்டிப்பாக சார். நன்றி சார், வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி, வணக்கம். நன்றி சார்.
<laughs>